அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 2021ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிக்கோவையின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்காங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா AR equal to cos 2r pi by 9 plus I sin 2r pi by 9, r equal to 1 2 3 and so on, I equal to root -1 எனில் determinant of A1 A2 A3 A4 A5 A6 A7 A8 A9 என்ற அணிக்கோவையின் மதிப்பிற்கு சமமானது என்ன அப்படின்றது கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A A9, option B A1 into A9 minus A3 into A7, option C A5, option D A2 into A6 minus A4 into A8 அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிக்கோவையின் பண்புகள் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா AR equal to cos 2r pi by 9 plus I sin 2r pi by 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எண்ணை நாம ஒரு கலப்பெண்ணு சொல்லுவோம். கலப்பெண்ணுடைய பொதுவான வடிவம் z equal to x plus iy அப்படின்ற இந்த வடிவத்தை தான் நாம் கலப்பெண் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வடிவத்தில் தான் நமக்கு இந்த எண் கொடுத்துருக்குறாங்க ஏஆர்ன்றது. அதில் ஆர் அப்படின்றது 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்குது. இங்கே ஐ அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னாக்கா ஸ்கொயர் ரூட் ஆஃப் -1 அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இந்த அணிக்கோவை இருக்குது இல்லையா, இந்த அணிக்கோவையினுடைய மதிப்பிற்கு சமமான மதிப்பு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரைட், இப்போ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுறதுக்காக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த கண்டிஷனை ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறேன். அப்போ AR equal to cos 2r pi by 9 plus I sin 2r pi by 9 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஆருடைய value 1 2 3 and so on. சரியா? நமக்கு கலப்பெண்ணில் z equal to cos theta plus I sin theta அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா இதை எப்படி எழுதலாம்? Z equal to e power I theta அப்படின்னு எழுதலாம். ரைட்டா? இதை நாம் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாக்கா போலார் ஃபார்ம்னு சொல்லுவோம். அப்போது z equal to e power I தீட்டான்றது polar form வடிவத்தில் நம்ம எழுத முடியும். அப்படின்னா இதே மாதிரி இதை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா இந்த ஏஆர் இருக்குது இல்லையா, ஸோ இந்த ஏஆரை நாம் இந்த மாதிரி வடிவத்தில் நாம் எழுதணும் அப்படின்னாக்கா எப்படி எழுதலாம்? AR equal to e power I 2r pi by 9 அப்படின்னு எழுதலாம். சரியா? இப்போ r equal to 1ன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா a1 equal to e power இங்கே என்னென்னு வந்துடும் I 2 pi by 9 அப்படின்னு வரும். R equal to 2 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா a2 equal to இ பவர் இங்கே 2ன்னு கொடுப்போம். அப்போ 2 இன்ட்டு 2 4. அப்போ I 4 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். ஆர் ஈக்குவல் டு 3ன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா A3 equal to e power இங்கே 3 இன்ட்டு 2 6ன்னு வந்துடும். அப்போ e power I 6 pi by 9 அப்படின்னு வரும். அடுத்தது ஆர் ஈக்குவல் டு 4ன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு A4 equal to என்ன வரும்? E power I 8 pi by 9 வந்துடும். ஆர் ஈக்குவல் டு 5ன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா A5 equal to நமக்கு e power I 10 pi by 9. R equal to 6ன்னு கொடுத்தோம் அப்படின்னாக்கா A6 equal to e power I 12 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி A7 A8 A9 கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஆர் ஈக்குவல் டு 7 கொடுக்குறோம். ஆர் ஈக்குவல் டு 7 கொடுத்தோம் அப்படின்னாக்கா A7 equal to e power இங்கே என்ன இருக்குது? 7 கொடுக்கும்போது 14 வந்துருமா? அப்போது I 14 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். ஆர் ஈக்குவல் டு 8 அப்படின்னாக்கா A8 equal to e power I 16 pi by 9 கிடைக்கும். ஆர் ஈக்குவல் டு 9 கொடுத்தோம் அப்படின்னாக்கா A9 equal to இங்கே 9 கொடுக்கும்போது 18. அப்போ இ பவர் ஐ 18 பை பை 9 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ஸோ இந்த உறுப்புகள்லாம் நமக்கு இங்கே தேவைப்படும் அப்படின்றதுனால நாம் அதை ஃபஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? ரைட். இப்போ அந்த அணிக்கோவையை நான் டெல்டா அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ delta equal to determinant of என்ன இருக்குது? A1 A2 A3 A4 A5 A6 A7 A8 A9. சரியா? இப்போ இந்த A1 A2 A3 A4 A5 A6 A7 A8 A9 இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இதில் நாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா delta equal to determinant of இந்த A1 அப்படின்றது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? E power I 2 pi by 9, e power I 2 pi by 9. அடுத்தது இந்த A2 அப்படின்றது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? E power I 4 pi by 9, e power I 4 pi by 9. A3ன்றது e power I 6 pi by 9, e power I 6 pi by 9. அடுத்தது A4, A4ன்றது 8 pi by 9. அடுத்து e power I 8 pi by 9. அடுத்தது நமக்கு 10ன்னு வந்துடும். அப்போ e power I 10 pi by 9.
அடுத்தது A6ன்னும் போது 12. அப்போ e power I 12 pi by 9 வந்துடும். அதுதான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருவோம். ரைட்டா? அடுத்தது இந்த A7, A8, A9 கொடுக்கும்போது இங்கே 14, 16, 18ன்னு அங்கே வந்துடும். அப்போது e power I 14 pi by 9, e power I 16 pi by 9. அடுத்த உறுப்பு e power I 18 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். சரியா? ரைட். இப்போ இந்த அணிக்கோவை மதிப்பை நாம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த அணிக்கோவையினுடைய மதிப்புக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த 4 ஆப்ஷனில் எது அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிப்போம். ரைட்டா? ஸோ இந்த அணிக்கோவை மதிப்பை நாம் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு ரோவிலேருந்து e power I 2 pi by 9 இருக்குது இல்லையா, அதை நான் காமனாக வெளியில் எடுத்துடுறேன். அப்போது delta equal to e power I 2 pi by 9 அப்படின்றத ஃபஸ்ட்டு ரோவிலேருந்து வெளியில் எடுத்துடுறேன். அதே மாதிரி இந்த செகண்ட் ரோவிலேருந்து e power I 8 pi by 9 அப்படின்றத காமனாக வெளியில் எடுத்துடுறேன். அப்போ அதை காமனாக வெளியில் எடுக்கும்பொழுது into e power I 8 pi by 9 அப்படின்றது வெளியில் இருக்கும். இந்த தேர்ட் ரோவிலேருந்து e power 14 pi by 9ன்றத காமனாக வெளியில் எடுத்துடுறேன். அப்போ into e power I 14 pi by 9 அப்படின்றத வெளியில் எடுத்துருவோம். அப்போது இந்த மூணு உறுப்புகளை இந்த மொதல் ரோ, செகண்ட் ரோ, இந்த தேர்ட் ரோ, இந்த மூணு ரோவிலேருந்து காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு காலத்தில் 1ன்னு தான் இருக்கும். சரியா? அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு காலம் 1 1 1ன்னு இருக்கும். ரைட்டா? செகண்ட் காலத்தில் இங்கே e power 2 pi by 9 அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஒரு 2 பை பை 9, அதாவது e power I 2 pi by 9 காமனாக வெளியே எடுத்துட்டோம். அப்போ இங்கே என்ன இருக்கும் அப்படின்னாக்கா e power I 2 pi by 9ன்னு இருக்கும். இங்கே 6ன்னு இருக்கா, இதுலேருந்து ஒரு 2 பை பை 9 வெளியில் எடுத்துட்டோம். அப்போ அங்கே நமக்கு என்னென்ன இருக்கும், நமக்கு 4 பை பை 9 இருக்கும். அப்போது e power I 4 pi by 9 அப்படின்றது இருக்கும். ரைட்டா? அடுத்தது இதிலிருந்து e power I 8 pi by 9ன்றதை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ இங்கே என்ன இருக்கும், e power I 2 pi by 9 இருக்கும். E power I 2 pi by 9 இருக்கும். அதே மாதிரி இங்கே என்ன இருக்கும் அப்படின்னாக்கா e power 8 pi by 9ன்றதை வெளியில் எடுத்துறதுனால இங்கே e power I 4 pi by 9 இருக்கும். E power I 4 pi by 9 அப்படின்னு இருக்கும். தேர்ட் ரோலேருந்து 14 பை பை 9 இருக்குது இல்லையா, அது இந்த உறுப்பை நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம். அப்போ இங்கே என்ன இருக்கும் அப்படின்னாக்கா e power I 2 pi by 9 இருக்கும். இங்கே e power I 4 pi by 9 இருக்கும். அப்போ இந்த இடத்துல e power I 2 pi by 9, இங்கே e power I 4 pi by 9 அப்படின்னு இருக்கும். சரியா? ரைட். இப்போது இந்த ரெண்டாவது காலத்தையும் மூணாவது காலத்தையும் அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இதுலேயும் செகண்ட் காலம் ஃபுல்லாக e power I 2 pi by 9 இருக்குது. இந்த தேர்டு காலத்தில் e power 4 pi by 9 இருக்குது. ஸோ இந்த காலத்தில் இருக்கக்கூடிய e power I 2 pi by 9 காமனாக வெளியில் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா என்ன வரும்? டெல்டா ஈக்குவல் டு ஏற்கனவே வெளியில் இங்கே என்ன இருக்குது? E power I 2 pi by 9 into e power I 8 pi by 9 into e power I 14 pi by 9. இப்போ நாம் காமனாக இந்த காலத்திலேருந்து என்ன வெளியில் எடுக்கிறோம்? E power 2 pi by 9ன்றத second காலத்திலேருந்து வெளியில் எடுத்துகிறோம். அப்போ into e power I 2 pi by 9 அப்படின்றது இருக்கும். ஸோ இன்ட்டு டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார ஃபஸ்ட்டு காலம் எல்லாமே ஒன்றுன்னு தான் இருக்கும். செகண்ட் காலத்தில் இதை காமனாக வெளியில் எடுத்துட்டதுனால எல்லாமே நமக்கு செகண்ட் காலம் முழுக்க ஒன்றுன்னு தான் இருக்கும். தேர்டு காலத்தில் already e power I 4 pi by 9ன்றது இருக்குது. ஸோ அதை அப்படியே நாம் எழுதிக்கிறோம். சரியா? இப்போது இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் செகண்ட் காலத்தையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்படி இருக்குது? C1 சர்வசமம் எதுக்கு? C2க்கு. C1உம் C2வும் ஐடென்டிக்கலி ஈக்குவல், ரெண்டும் சர்வசமம் அப்படின்றதுனால அணிக்கோவையினுடைய பண்புகளில் ஒரு பண்பு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னாக்கா, ஒரு அணிக்கோவையில் ஏதேனும் இரண்டு நிறைகள் அல்லது நிரல்கள் சர்வசமம் எனில் அந்த அணிக்கோவையினுடைய மதிப்பு 0 அப்படின்றது தெரியும். இங்கே C1உம் C2வும் சர்வசமம் அப்படின்றதுனால இந்த மொத்த அணிக்கோவையினுடைய மதிப்பு 0. இந்த மொத்த அணிக்கோவையினுடைய மதிப்பும் 0 ஆகிறதுனால இன்ட்டு இங்கே இது எல்லாமே என்ன ஆகிடும்? டோட்டலாக பெருக்கும்போது 0 ஆகிடும். அப்போ delta equal to 0. Delta equal to 0னா என்ன அர்த்தம்? இங்கே நாம் டெல்டான்றதை இந்த அணிக்கோவையை நாம் எடுத்துருக்குறோம். அப்படின்னா determinant of A1 A2 A3 A4 A5 A6 A7 A8 A9 இதனுடைய மதிப்பு 0 அப்படின்றத நாம் கண்டுபிடிச்சிருவோம். அப்படின்னா இந்த 0 அப்படின்ற மதிப்பு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனுக்கு 0ன்றது வரும் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவை நாம் செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஏவில் என்ன கொடுத்துருக்குறாங்க? A9 கொடுத்துருக்குறாங்க. A9 அப்படின்னாக்கா இந்த AR அப்படின்றத நாம் என்னென்னு எடுத்துருக்குறோம்? A9 அப்படின்றத நாம் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம்? E power I into 18 pi by 9 கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அப்போது அதை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது e power I 18 pi by 9 அப்படின்னா A9 equal to இதை எப்படி எழுதலாம்?
Cos 18 pi by 9 plus I sin 18 pi by 9 அப்படின்னு எழுதலாமா? இந்த 9 இந்த 18 கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா 2ன்னு வந்துருமா? இதுவும் அதே மாதிரி கேன்சல் பண்ணும்போது 2ன்னு வந்துடும். அப்போது A9 equal to cos 2 pi plus I sin 2 pi அப்படின்னு கிடைக்கும். Sin 2 பையோடைய வேல்யூ 0, cos 2 பையோடைய வேல்யூ நமக்கு 1. அப்போ இது 1ன்னு வருதுனாக்கா இது கண்டிப்பாக என்ன கிடையாது? 0 கிடையாது. Not equal to 0. Not equal to 0 அப்படின்னாக்கா இந்த A9 அப்படின்றது இந்த அணிக்கோவினுடைய மதிப்புக்கு ஈக்குவலாக வராது. அதனால் ஆப்ஷன் ஏ அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. அடுத்தது ஆப்ஷன் பி அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். ஆப்ஷன் பியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? A1 A9 minus A3 A7 equal to இந்த A1 அப்படின்றது நமக்கு என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். A1 அப்படின்றது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? E power I 2 pi by 9 இல்லையா? அப்போது அதை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? E power I 2 pi by 9 into A9. A9 அப்படின்னாக்கா இங்கே e power I 18 pi by 9 அப்படின்னு வந்துடும். மைனஸ் A3, A3னாக்கா e power I 6 pi by 9 into அடுத்து என்ன இருக்குது? A7. A7னாக்கா நமக்கு என்னென்னு கண்டுபிடிச்சிருப்போம்? E power I 14 pi by 9 அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்போம். So which is equal to இது அடிமான சமமாக இருந்தாக்கா அடுக்கு நம்ம கூட்டிப்போம் இல்லையா? அப்போ e power I 20 pi by 9, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 20 பைன்னு வந்துடும். மைனஸ் இ பவர் அதே மாதிரி இதை கூட்டும்பொழுது e power I 20 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போது e power I 20 pi by 9ன்றது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. அப்போ அது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது டோட்டலாக இது 0 ஆகிடும். அப்போது A1 A9 minus A3 into A7 இதனுடைய மதிப்பு தான் நமக்கு என்னென்னு வருது? ஈக்குவல் டு 0ன்னு வருது. அதுதான் இந்த அணிக்கோவினுடைய மதிப்பாகவும் வந்திருக்குது. நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்கிறாங்க? இந்த அணிக்கோவினுடைய மதிப்பிற்கு சமமானது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த அணிக்கோவினுடைய மதிப்பு 0ன்னு வந்தது. அது எதுக்கு 0 வருது? இந்த A1 into A9 minus A3 into A7க்கு தான் 0 வருது. அப்போது இதுக்கு ஈக்குவலானது நமக்கு இதுதான். அப்படின்னா ஆப்ஷன் பி அப்படின்றது நமக்கு சரியான விடை. ரைட்டா? அடுத்தது ஆப்ஷன் சியை நம்ம செக் பண்ணிடலாம். ஆப்ஷன் சியில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? A5ன்னு கொடுத்துருக்குறாங்க. A5 அப்படின்றது e power I 10 pi by 9. அதாவது இது எப்படி எழுதலாம்? Cos 10 pi by 9 plus I sin 10 pi by 9 அப்படின்னு எழுதலாம்.
இதனுடைய மதிப்பு நமக்கு கண்டிப்பாக ஈக்குவல் டு 0வாக வராது, not equal to 0 தான். ஏன்னா நமக்கு பை, 2 பை, 3 பை இந்த மாதிரி வரும்பொழுது தான் நமக்கு அதனுடைய மதிப்பு நமக்கு 0வாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே நமக்கு cos 10 pi by 9 plus I sin 10 pi by 9 அப்படின்றது கண்டிப்பாக அது 0 கிடையாது, not equal to 0. அப்போது A5 அப்படின்றது not equal to 0ன்றதுனால இந்த ஆப்ஷன் சின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பின்றது ஆல்ரெடி நமக்கு சரியான விடையாக வந்தது. ஆப்ஷன் ஏன்றது நமக்கு சரியான விடையாக வரல. அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் டியை செக் பண்ணோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் டியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? A2 into A6 minus A4 into A8 equal to A2 அப்படின்னாக்கா e power I 4 pi by 9 into A6னாக்கா e power I 12 pi by 9 minus A4னாக்கா e power I 8 pi by 9. அடுத்தது A8ன்னு இருக்குது. அப்போது A8னா e power I 16 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். இதை ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நமக்கு இ பவர் இங்கே 12, இங்கே வந்து 4, அப்போது I 16 pi by 9 minus இங்கே இ பவர் இதை ஆட் பண்ணும்போது 24, அப்போது I 24 pi by 9 அப்படின்னு கிடைக்கும். அப்போது இந்த A2 into A6 minus A4 into A8 இங்கே கிடைச்சிருக்குது இல்லையா, இதுவும் கண்டிப்பாக நமக்கு 0வாக வராது. ஏன்னா இங்கே வேறு I 16 pi by 9 இருக்குது, இங்கே I 24 by 9 இருக்குது. கண்டிப்பாக இதுவும் நமக்கு 0வாக வராது. அப்போ இது 0 வராதுனாக்கா அந்த அணிக்கோவினுடைய மதிப்புக்கு சமமாக வராது. அப்படின்னா இந்த ஆப்ஷன் டியும் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போது இங்கே கேட்டிருக்கக்கூடிய கொஷனில் இந்த அணிக்கோவினுடைய மதிப்பிற்கு சமமானது option B A1 into A9 minus A3 into A7 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.